கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலையும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 34வது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படியாகும், புருஷனை அறியேனே என்றாள் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இது எப்படி ஆகும் என்று ஒரு கேள்வி இருக்குதுல்ல. ஆனால் அந்த கேள்விக்கு இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் ஒரு பதில் தருகிறார். இது எப்படி நடக்கும், இது எப்படி நிறைவேறும்னு சொல்றியா? இது எப்படி நடக்கும் என்று கேட்டால் இது கர்த்தராலே நடக்கும். இது எப்படி ஆகும் என்று நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா, இது கர்த்தராலே ஆகும் என்று உங்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். மரியாளை பார்த்து தேவதூதன் வந்து சொல்லுகிறார், நீ ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே என்ன ஆகுவாய், ஒரு இயேசுவை உன் வயிற்றிலே நீ சுமப்பா என்று ஒரு வார்த்தை அவளை நோக்கி வரும்போது இந்த மரியாள் கேட்கிறா, நான் புருஷனை அறியேனே, இது எப்படி ஆகும் என்று. இன்னைக்கு ஒருவேளை உன்னை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற இயேசு இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், இது கர்த்தராலே உனக்கு ஆகும் என்று. ஒருவேளை டாக்டர் சொல்லிட்டாங்க, பிரதர் எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்னுடைய கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்னுடைய கர்ப்ப பையெல்லாம் அடைக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம், ஒருவேளை என் புருஷனுக்கு ஏதோ குறைபாடு இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரியல, இது எப்படி ஆகும்னு நீ சிந்தித்து கொண்டிருந்தனா, இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இது கர்த்தராலே ஆகும் என்று. என் திருமண வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குதே, இதை ஆண்டவர் மாற்ற மாட்டாரான்னு கேட்டுக்கிட்டு இருக்க பாத்தியா? எப்படி என்ற ஒரு கேள்வி இருக்கும்னா, எதற்கு என்ற ஒரு கேள்வி இருக்கும்னா, முடியலையே என்று நீ அழுது கொண்டிருப்பனா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இது எப்படி ஆகும்னு நீ கேட்டுக்கிட்டு இருந்தனா, இது கர்த்தராலே ஆகும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார்.
இன்னைக்கு எல்லாம் என் வேலையில் இது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலை, என் திருமண வாழ்க்கை எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலை, என் குடும்பத்தில் சில காரியங்களெல்லாம் எப்படி நடக்க போகுதுன்னு நீ தெரியாமல் இருந்தனா, உனக்கு ஒரே ஒரு ஆன்சரை இந்த காலை நேரத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். எப்படி ஆகும் என்று நீ கேட்டால் கர்த்தரால் உனக்கு ஆகும், கர்த்தரால் அது நடக்கும். மரியாளே, நீ கவலைப்படாத. ஓ, உன் வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராலே சில காரியம் நடக்க போகுது, மனுஷனால நடக்காதது, எந்த மூளையினாலையும் யோசிக்காதது, எந்த மனுஷனுடைய இருதயத்திலையும் தோன்றாத ஒரு காரியத்தை தேவன் உனக்கு செய்ய போகிறார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. கர்த்தரால் சொல்லப்பட்டது இந்த பிள்ளைகளுக்கு நிறைவேற அடியான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.